தோழர் முத்துக்குமாரனுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் அவர் பாசறையின் பெயரில் இயங்கினால் அவரை கட்சியை விட்டு வெளியேற்றுகிற நடவடிக்கைகள்லாம் என்ன வகையிலான ஒரு தமிழ் தேசியம் என்பதுதான் கேள்வி எழுப்பி தான் ஏராளமான பேர் தமிழ்நாட்டில் கட்சியிலிருந்து வெளியில வந்தாங்க. அதன் பிறகு இப்போ வரைக்கும் நீங்கள் கேட்ட கேள்வி அதுதான். இப்போ வரைக்கும் நீங்கள் ஏன் அதில் வந்து வந்து இப்போ புதுசாக வரீங்கன்னு சொல்றீங்க. அதல்ல, இப்போ வரைக்கும் அதில் வந்து ஏராளமான பேர் அதில் வந்து ஏதோ ஒரு தமிழ் தேசியத்திற்கான ஒரு ஒரு தளத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இயங்குறாங்க. ஆனால் என்றைக்கு வந்து பெரியாரை இழிவுபடுத்துகிறாரோ, என்றைக்கு வந்து ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடிய முதன்மை எதிரியான பார்ப்பனியத்தை, இந்தியத்தை, ஆர்எஸ்எஸ்ஐ, சங் பரிவார் அமைப்புகளை, சனாதன அமைப்புகளை எதிர்த்து போராட வேண்டிய திராவிடமும் தமிழ் தேசியமும் இணைந்து கைகோர்த்து எதிர்த்து முறியடிக்க வேண்டிய வேலை திட்டத்தை திசை மாற்றி தமிழ் வந்து தமிழ் தேசியமா திராவிடமா என்கிற பகை சக்தியாக என்னைக்கு மாத்துறாரோ அன்றைக்கு தான் நாம் கூடுதலாக உணர வேண்டிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இதை உணர்றோம்.
ஆரியமா திராவிடமா என்ற இது வரைக்கும் இருந்த இதை அவர் மடைமாற்றி இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டார். இது கிட்டத்தட்ட பார்த்தா அவர் எப்படி பண்ணார்னா, நான் எங்களோட இதில் முதல்ல கிள அடிமட்ட தொண்டர்களை வச்சு பண்ண வச்சார். அவர் அதை சொல்லலை. ஆனால் இன்றைக்கி அவர் சொல்கிறார். ஏன்னா நான் கேடுக்கிறவங்களெல்லாம் வந்து மாற்றி விட்டுட்டார். ஸோ அதில் நீங்களும் அகப்பட்டுக்கினீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பெரும்பான்மையா இல்ல, அப்படி நீங்க அப்படி நினைக்கிறது தவறுன்னு தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா அப்படி அகப்பட்டிருந்தால் நாங்களும் இன்னைக்கு அவங்க பின்னாடி உருட்டுக்கட்டையை தூக்கி நிக்கிறாங்க இல்லையா, அப்படிதான் நின்றுக்கணும். அப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய அவரோடு இயங்கிய தோழர்கள் எல்லாம் அது அல்ல, அது தவறு, நாம் எதிர்த்து முறியடிக்க வேண்டிய முதன்மை எதிரிகள், முதன்மை சக்தி அவர்கள் இல்லை, நாம் கைகோர்த்து நிற்க வேண்டிய தேவை இருக்குங்கிற அடிப்படையில தான் தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. அது பெரியாரிய அமைப்புகள், அம்பேத்கரிய அமைப்புகள், தமிழ் தேச விடுதலையை அங்கீகரிக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் உரிமைகளை உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இட இடதுசாரி அமைப்புகள், உண்மையான தமிழ் தேசிய அமைப்புகளோடு கைகோர்த்து இணைந்து நாம் யாரை எதிர்த்து களமாட வேண்டிய தேவை இருக்குங்கிற உணர்வோடு இது வந்து தயாராகிருக்கு.
ஓகே,
அது எதிரானதுன்னு தான் சொல்றோம்.
தோழர் முத்துக்குமார் வந்து போராடின பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறில் வந்து தடா வழக்கில் ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தார். விடுதலை புலிக்கு மருந்து கடத்தப்பட்ட வழக்கில் அவர் இருக்கார். மணல்மேடு ஊரில் அவர் கைது செய்யப்பட்டார். அது திரும்ப வந்து இந்த வீர வீரப்பன் வழக்கு வெளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் வந்து அந்த வழக்குலையும் அவர் வந்து எட்டரை வருஷத்துக்கு மேலே சிறை சிறையில் இருந்திருக்கார். சிறையிலேருந்து வெளியில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மட்டும் கடைசி மட்டும் வந்து மருந்து கடத்தப்பட்டதில் ஈழ விடுதலை ஒம்பது முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழித்து அவர் கைது செய்யப்பட்டார் தஞ்சாவூரில். புலிகளுக்காக தன்னுடைய பெரும்பதியான நாளை வந்து செலவு பண்ணியிருக்காரு. அந்த மாதிரியெல்லாம் சீமான் ஒருபோதும் செய்ததில்லை. எந்த விதமான புலிகள் வந்து அங்கே போர் நடத்தும் பொழுதோ மற்ற காலகட்டங்களில் எந்த விதமான உதவியும் அவர் செய்ததில்லை. போர் முடிந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சிருக்காங்க, போர் நடந்துகிட்டு இருக்க காலகட்டத்தில் அவர் வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது மட்டுமே வழக்கு வாங்கிட்டு இருக்காரு. அப்போ செய்யப்பட்டதுனால உண்மையாக இருந்ததுனால தான் அவர் வழக்கு வாங்கினாரு. அந்த மாதிரி எதனா ஒரு விஷயத்தை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
சரிங்க சார்.
இப்போ நீங்க தஞ்சாவூர்
இவ்வளோ நாளாக இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து அது அவரை நம்பியிருந்தீங்க. உண்மை உண்மையாக ஒரு அப்படி ஒரு ஈழ விடுதலைக்காக அவர் நிறைய பங்காற்றியிருக்காருன்ட்டு அவர் நம்பி தான் இருந்தீங்களா அவர் கூட?
இல்லை இல்லை இந்த நாம் தமிழர் கட்சியை தொடங்கினதே வந்து முத்துக்குமார் தான் முதல்ல.
இல்லை
அவர் தான் வந்து அதில் வந்து முத்துக்குமார் தொடங்கும் போது ஒரு க கூட்டத்தில் வந்து இந்த குளத்தூர் மணி என்ன நெடுமாறன் அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. இந்த அமைப்பு அமைப்பு தமிழ்நாட்டில் வந்து இந்த அரசியல் அமைப்புக்கு மாற்ற ஒரு அரசியல் தேவைன்ற ஒரு கட்டத்துக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போர் முடிவுக்கு வந்தப்போ திமுக செய்த துரோகத்தினோட வெளிப்பாடு தான் இந்த அமைப்பு ஒரு. அப்போ வந்து இவங்க கேட்க மறுக்கிற பொழுது அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறாப்புல சீமான் வந்து அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது வந்து முத்துக்குமார், மைக்கேல், ஒரு எட்டு ஒன்பது பேர் சேர்ந்து அந்த அமைப்பை தோன்றாங்க, தோற்றுவிக்கிறாங்க. மதுரையில் மிகப்பெரிய அளவுக்கு மாநாடு முத்துக்குமார் தான் ஏற்பாடு செஞ்சு, ஜெகத் கஸ்பர் இவங்க சேர்ந்து தான் ஏற்பாடு பண்ணாங்க. அந்த மாநாட்டில் ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே கூடினாங்க. அந்த வேலையெல்லாம் முத்துக்குமார் தொடங்க இது அந்த இடத்த வந்து இவர் ஃபில்லப் பண்ணிக்கிட்டார். இவருக்கு ஈஸியாக சினிமா துறை, பத்திரிகை, ஊடகங்கள் இருந்தாலும் பெருசாக கொஞ்சம் மக்கள்கிட்ட பேசி தன்னை கவர் கவர்ந்துக்கிட்டார் ஒழிய புலிகளுக்கு உதவி செய்ததோ இந்த மாதிரி தாட்டெல்லாம் எதுவுமே கிடையாது.
அன்னைக்கே திரா திராவிட முன்னேற்ற கழகம் பன்னிரெண்டு நாடுகள் வந்து சர்வதேச அளவில் வந்து அந்த ஈழத்தில் இந்த புலிகளுக்கு எதிராக போர் தொடுத்தாங்க, இந்தியா வந்து கூட சே கூட சேர்ந்து பண்ணது, இது தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில அளவில் இருக்கிற முதலமைச்சருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு அன்றைக்கே வெளிப்படையாக எல்லாம் சொல்லியாச்சு, நிறைய விஷயங்கள் பண்ணியாச்சு. அதையெல்லாம் நம்பாமல், அது உண்மை நம்பாமல் நீங்கள் இதை எப்படி உண்மையை நம்பிட்டு அவர் கூட போயிட்டு இன்றைக்கி வந்து நீங்கள் அவரை பற்றி எல்லாம் சொல்கிறீங்க. அப்போது இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அந்த போலி தமிழ் தேசியம் பேசின இருக்கிறேன்.
இல்லை இல்லை நாங்கள் மறுப்பு பேசுறோம்லாம் இல்லை. அதில் நாங்கள் முத்துக்குமார் வந்து முத்துக்குமார் வந்து அந்த அமைப்பை கட்டி அதை தாட்டை தமிழ் தேசியத்தை கொண்டு போனவர் இறந்து போயிடுறாரு.
ஆ
அவர் கொலை செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொலை, பிப்ரவரி பதினொன்றில் பதினஞ்சாம் தேதி புதுக்கோட்டையில் வச்சு கொலை செய்யப்படுறாரு. அதற்கப்புறம் நாங்கள் அது அந்த முத்துக்குமாரோடைய அந்த இயக்க வழக்கு முழுக்க முழுக்க சீமான் வந்து இரட்டிப்பு செஞ்சார். அதை வச்சு ஒரு இது கூட ஒரு கூட்டமாக எதுவுமே பெருசாக பண்ணல. அந்த காலகட்டத்தில் நாங்கள் போட்ட கூட்டத்தில் தான் அவர் வந்து பேசுகிறார் சீமான் வந்து. முத்துக்குமார் வந்து மறைக்கிற வேலையை தான் அவர் செஞ்சார். அதனால் அதில் ஏற்பட்டு நாங்கள் அது அதுக்கப்புறம் சுப முத்துக்குமார் பாசறைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கட்டி இத்தனை வருஷம் இருந்தோம். இப்போ தமிழ் தேசிய மீட்சி படை இப்போ இந்த ஆண்டுலேருந்து நாங்கள் தொடங்குறோம்.
Okay okay.
அது திட்டமிட்டு தோழர் சுபா முத்துக்குமார், புதுக்கோட்டை முத்துக்குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாளான பிப்ரவரி பதினஞ்சு அவர் படுகொலை செய்யப்படுறார். அந்த நாளில் சீமான் அவர்கள் நூறு ஆடு வெட்டி மிகப்பெரிய விருந்து வந்து அவருடைய சொந்த ஊருக்குள்ள வந்து அவர் ஒரு அவருடைய பையனுக்கு ஒரு நிகழ்வு எடுத்து நடத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் முக்கியமான பொறுப்பாளர்களை நியமித்து உருவாக்கியதே சுபா முத்துக்குமார் தோழர் தான். ஆனால் அவருடைய படுகொலைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பினர்கள் சுபா முத்துக்குமார் பாசறைங்கிற ஒரு பிரிவை உருவாக்கி முத்துக்குமார் தோழருடைய நினைவு நாளை கொண்டாடினாங்க. முத்துக்குமார் பாசறையின் பேரில் யாரெல்லாம் நினைவு நாள் கொண்டாடுகிறார்களோ அவர்களை எல்லாம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாங்க. அப்ப உண்மையிலேயே நீங்க சுப முத்துக்குமார் தோழரை நீங்க வந்து தூக்கி பிடிப்பதாக இருந்தால், அவருடைய அரசியல் வழியை நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால், நீங்க ஏன் அவருடைய நினைவு நாளை நீங்க ஏன் கட்சியின் சார்பாக நடத்தல? ஒண்ணு. ரெண்டு, அவருடைய அவர் கொல்லப்பட்ட